Good morning friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு சிலர் பார்த்தா எப்பயுமே நெகட்டிவாகவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எது பண்ணாலும் என்னால் முடியாது, இதை என்னால் பண்ணி முடிக்க முடியாது, என்னால் முடியாது முடியாதுன்னே சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அப்படி இருக்கிறவங்களுக்காக ஒரு 10 பழக்கங்கள். இது நம்ம மனசில் தப்புன்னு தோணிச்சுன்னா அந்த விஷயம் எது பண்ணாலுமே அது நல்லதாகவே முடியாது, சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியாது. நம்ம மனசில் வந்து பாசிட்டிவாக நினச்சா தான் நம்ம செய்கிற காரியமும் பாசிட்டிவாக நடக்கும், சரிங்களா? அதனால் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாமல் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறத புரியும், ஓகேவா? ஒரு 10 பழக்கங்களை வந்து நம்ம கடைப்பிடிச்சோம்னா நம்ம எப்பயுமே நெகட்டிவாக ஃபீல் பண்ண மாட்டோம், பாசிட்டிவாக மட்டும்தான் ஃபீல் பண்ணுவோம். பாசிட்டிவாக நினைக்கும் போது நம்ம நினைக்கிற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவாகவே நடக்கும். பாசிட்டிவாக நினச்சிட்டு நம்ம என்ன நினச்சாலுமே நம்மளால் சாதிக்க முடியும், ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். நம்மளோட வாழ்க்கை தரம் நம்மளோட பழக்க வழக்கங்களை பொறுத்து தாங்க அமையுது. நல்ல பழக்கங்களை வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு நல்லதே நடக்கும், சரிங்களா? கெட்ட பழக்கங்களை வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு கெட்டது மட்டும்தாங்க நடக்கும். அப்படிங்கும்போது நம்ம மனசில் நெகட்டிவாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு நெகட்டிவான விஷயம்தான் நடக்கும். நான் எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கவே முடியாது. நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணிட்டோம், ஃபீல் பண்ணிட்டோம் அப்படின்னம்னா நம்ம என்ன நினச்சாலுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்கணும். இப்போ கடைபிடிக்க வேண்டிய ஒரு 10 பழக்கங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துருவோமா, ஓகேவா? அடுத்து நம்ம எப்பயுமே இப்போ எல்லாம் டவுனில் இருக்கவங்களுக்குலாம் இயற்கையே கிடையாது, இயற்கையை அனுபவிக்கவே முடியாது. எங்கேயாவது பார்க்குக்கு போகணும் அப்படிங்கிறவங்க வெளியில் எங்கேயாவது காசு கொடுத்து செலவு பண்ணி தான் போகிற மாதிரி இருக்கும். ஆனால் வில்லேஜில் இருக்கவங்க ஃபுல்லாக எல்லாமே இயற்கையோட தான் சேர்ந்து தான் இருப்பாங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அப்படிங்கும்போது இந்த என்ன பண்ணணும்னா ஒரு கொஞ்ச நேரம் வந்து நம்ம இயற்கையோட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண, இயற்கையோட அந்த இயற்கையான காற்றை சுவாசிக்கும் போது நம்மளுக்கு நிறையா நம்மளோட அந்த கெட்ட சக்தியெல்லாம் வெளியேறிட்டு நம்மளுக்கு புதிய, அதாவது ஃப்ரெஷ்ஷான காற்று உள்ளே போகும்போது நம்ம மனசு நிம்மதியாக இருக்கும், நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகிடும், சரிங்களா? அதாவது எப்பயும் தரைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், செருப்பு போட்டுக்கிட்டே இருப்போம் எப்போ பார்த்தாலும். அப்படிங்கும்போது அந்த கொஞ்ச நேரம் என்ன பண்ணால் செருப்பை கழட்டி வச்சுட்டு நம்ம அந்த புல் தரையில் வந்து கொஞ்சம் நேரம் அதில் நான் கொஞ்சம் நேரம் நடக்கலாம், போக வர அப்படியே கொஞ்சம் நேரம் அதில் ஒரு நடைப்பயிற்சி மாதிரி அந்த இடத்துல என்ன பண்ணலாம், கொஞ்சம் யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். அப்படிங்கும்போது அந்த இயற்கையோட நம்மளோட அந்த சவுண்டு, அந்த இயற்கையான காற்று அப்படிங்கும்போது, அந்த கூலிங்கான காற்று அப்படிங்கும்போது அதெல்லாம் நம்மளுக்கு நம்ம உடம்புக்குள்ளே போச்சுன்னா நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகிடும். எவ்வளோ மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பயத்தில் இருந்தாலும் சரி, இந்த இயற்கையான காற்று நம்ம மேலே பட்டுச்சு, இயற்கையோடு நம்ம இணைஞ்சிட்டோம் அப்படின்னாவே அது எல்லாமே சரியாக போயிடும். அதனால முடிஞ்ச அளவு நம்ம இயற்கையோட இருக்க பழகிக்கணும். காலையில் காலை வெயில் வரும் பார்த்தீங்களா, அந்த வெயிலில் வந்து நம்ம எப்பயுமே இருக்க பழகிக்கணும், சரிங்களா? காலை வெயில் நம்ம மேலே பட்டுச்சு அப்படின்னா அந்த விட்டமின் டி அதில் இருக்கனால விட்டமின் டினால் வர்ற பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். அப்படியே விட்டமின் டினால் வர்ற குறைகள் எதுவுமே வராது. நம்ம ஃப்ரீ ஆயிரும். அந்த விட்டமின் டின்னு கிடைக்கிறனால மனசில் இருக்க பயம், அந்த மன அழுத்தம் அதனால் எதுவுமே வராது, எல்லாமே சரியாக போயிருங்களா. அதனால் முடிஞ்ச அளவு என்ன பண்ணுறீங்க, காலையில் எந்திரிச்சதையும் கொஞ்ச நேரம் இயற்கையோட கொஞ்ச நேரம் புல் தரையில் அப்படியே செருப்பு போடாமல் அப்படியே நடக்கிறது, கொஞ்சம் யோகா பண்ணுறது, மெடிடேஷன் பண்ணுறது அப்படின்னு கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து காலை வெயில் படுற மாதிரி நம்ம உட்காந்து அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணினோம்னா கண்டிப்பாக நம்ம மனசு ஃப்ரீ ஆயிரும், மைண்டும் ஃப்ரீ ஆயிரும். அதிலிருந்து மன அழுத்தமும் வராமல் பயமும் வராமல் நம்ம பார்த்துக்கலாம், ஓகேவா? அடுத்து ஆக்கப்பூர்வமான செயல்கள். நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம உருவாக்கிட்டே இருக்கணும். நம்மளால் முடியாத விஷயங்கள்லாம் எதுவுமே பண்ண வேணாம். நம்மளால் என்ன முடியுமோ அந்த விஷயங்களை வந்து ஒரு சின்ன சின்னதாக என்ன முடியும் அப்படிங்கிறத பார்த்து நமக்கு தெரியும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு எப்பயும் நெகட்டிவாக ஃபீல் பண்ணாதீங்க. பாசிட்டிவாக என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் முடிஞ்ச வேலைகளை வந்து சின்ன சின்ன விஷயங்களை நம்ம உருவாக்கணும். அன்னன்னைக்கு ஏதாவது ஒன்று நம்ம உருவாக்கி இன்றைக்கி நான் இதை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு பெருமையாக பேசுகிற அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம புதிய விஷயம் ஏதாவது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம மைண்டுக்குள்ளேயே நிறையா இருக்கும். அதை நம்ம அப்படியே போட்டு போட்டு அமுக்கி வச்சுருப்போம், அதை வெளியிலே கொண்டு வர மாட்டோம். நம்ம யோசிங்க, யோசிச்சாதான் நம்மளால் என்ன பண்ண முடியும், என்ன சாதிக்க முடியும் அப்படிங்கிறத தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம மனசில் என்ன நம்மளுக்கு என்ன பண்ண முடியுங்கிறத வெளியில் கொண்டு வந்து அதை வந்து அன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்து செஞ்சு முடிக்க பார்க்கணும், சரிங்களா? ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொன்று ஏதாவது ஒன்று செஞ்சு முடிக்கணும். நம்மளோட திறமைகளை வந்து வெளிக்கொண்டு வந்து அதை ஒரு சாதனையாக உருவாக்கணும். நம்மளோட மனசு நிம்மதி எதில் கிடைக்கும்னா நம்ம பண்ணுற விஷயங்கள்ல தான் நம்மளோட மனசு நிம்மதியாக இருக்கும், சரிங்களா? அதனால் நமக்குள்ளே இருக்கிற திறமையை காட்டுறதோடு பாசிட்டிவான எனர்ஜியும் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு புதிய விஷயங்களை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? அடுத்து என்ன அப்படின்னா மூணாவது விஷயம் என்னன்னா, நம்மளோட மனசுக்குள்ளே வந்து எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் மன அழுத்தம் ஏற்படும் போது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி இந்த இதில் பார்க்கலாம், ஓகேவா? அதாவது நெகட்டிவாக ஃபீல் பண்ணும்போது அல்லது மனசில் மன அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது நம்மளோட சுவாசம் வந்து சீராக இருக்கவே இருக்காது. எப்படின்னா அப்படியே வேக வேகமாக வேக வேகமாக வந்துட்டு வந்துட்டு போகும். அதாவது டக்கு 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 டக்குன்னு மூச்சு வாங்குவோம்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி வேக வேகமாக வந்துட்டு போயிடும். அப்படி இருக்கும்போது அதை கவனிக்கணும், சரிங்களா? அந்த மூச்சு வந்து அப்படி இருந்துச்சுன்னா மன அழுத்தம் அதிகமாக தான் ஆகும். அதை சீராக நம்மளோட சுவாசத்தை சீராக கொண்டு வரணும். அதை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத கரெக்ட் யோசிச்சு பார்க்கணும், கொஞ்சம் கவனிக்கணும் நம்ம சுவாசம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எப்படின்னா மூச்சை வந்து ஆழமாக ஒரு அதே மாதிரி ஒரு இயற்கையான இடத்துல உட்காந்துக்கிறோம். உட்காந்துட்டு என்ன பண்ணுறோம், இல்லாட்டி சிட்டிலலாம் அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறோம், ஒரு ஜன்னல் ஓரத்தில் காற்றோட்டம் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல உட்காந்துட்டு நம்ம வந்து நல்லா கண்ணை மூடி வெளியில் இருக்க மூச்சு வந்து உள்ளே நல்லா இழுக்கணும், வயிறு வரைக்கும் இழுக்கணும். நல்லா உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விடணும். அப்படி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்னாகும், நம்ம மூச்சு வந்து கொஞ்சம் சீராக ஆரம்பிச்சிடும். நம்ம மூச்சு வந்து சீராகிற வரைக்கும் நம்ம அது மாதிரி உள்ளே இழுத்து வெளியில் விட்டோம்னா நம்ம மூச்சு சீராகிரும். அதனால நம்ம மனசில் இருக்கிற மன அழுத்தம், பயம் எல்லாமே அப்படியே குறைஞ்சி போயிடும். சரிங்களா? அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு நாளுமே அப்படி மன அழுத்தம் பயத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுறீங்க, மூச்சு படபடன்னு ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி படபடன்னு இருக்குது அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து மூச்சு வந்து உள்ளே நம்ம வயிறு வரைக்கும் இழுத்து மெதுவாக வெளியே விட்டு அது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட மனசுக்குள்ளே இருக்கிற பயமும் போயிடும். அந்த மன அழுத்தத்தில் அழுத்தம் ஏற்படும் பார்த்தீங்களா, அதுவும் குறைஞ்சி போயிடும். மனசும் ஃப்ரீ ஆகிடும். அதனால என்னாகும், நம்ம மனசில் இருக்கிற நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் எதுவுமே வராது. எப்பயுமே பாசிட்டிவாக மனசு ஃப்ரீ ஆகிடுச்சுன்னா அப்போ நான் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்ல, அதுக்காக தான் சொல்கிறது. அந்த பயம் இருந்தால் தான் நம்மளுக்குள்ள நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வரும். சரிங்களா? பயம் போயிடுச்சு அப்படின்னாவே நம்மளுக்குள்ள பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டும்தான் வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா? அடுத்து நல்ல செயல்களுக்கு உதவி பண்ணணும். எப்படின்னா, அதாவது ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நம்மளால் முடிஞ்சதை பண்ணணும். இப்போ கோடீஸ்வரனாக இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறதுல, அதாவது முடியாதவங்க இருப்பாங்க. அவங்க இப்போ படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிள்ளைங்க படிக்குதுங்க, அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியல, இல்லைன்னா ஒரு புக்ஸ் வாங்க முடியல, இதை வேறு பேனா பென்சிலு ஏதோ, இல்லாட்டி அவங்க வீட்டில் ஏதோ சாப்பாடு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தில் என்ன பண்ணால் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் அவங்களுக்கு பண்ணணும். சரிங்களா? அவங்க வந்து இப்போ என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு லட்ச லட்சமாக இது காசு கிடைக்குது, இருந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் குறைஞ்சி போச்சு அப்படிங்கிற அவங்களுக்கு பண்ணுறதுலாம் பெரிய விஷயம் இல்லை. சரிங்களா? இல்லாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியாக பண்ணணும். சரிங்களா? ஒரு நேரம் சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அப்படி அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் வந்து நம்ம வந்து உதவி பண்ணணும். எது முக்கியமோ அதை பார்த்து பண்ணணும். நம்மளால் முடிஞ்ச உதவி தான் பண்ணணும். நம்மளுக்கே கஞ்சி கூட வழி இல்லைங்கும்போது அடுத்தவங்களுக்கு வந்து நம்ம பிரியாணி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம என்ன நம்மளால் முடியுமோ அந்த விஷயங்களில் வந்து முடியாதவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். அப்படி எப்பவுமே நம்மளை பற்றி நம்மளை பற்றியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா மன அழுத்தம் தான் அதிகமாகிட்டே இருக்கும். நம்மளை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு மற்றவங்கள பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிடணும். அப்படி யோசிக்க ஆரம்பிச்சோம்னா நம்மளால் முடிஞ்ச உதவி மற்றவங்களுக்கு செய்யும்போது அந்த என்ன சொல்கிறது, நம்ம மனசில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாமே போயிடும், மனசு நிம்மதி அடைஞ்சிடும். அதுக்காக அதனால் முடிஞ்ச அளவு மற்றவங்களுக்கு உதவி பண்ண முயற்சி பண்ணணும். நம்மளோட பார்வையை மற்றவர்கள் மீது கொண்டு போகுங்க. அப்போ தான் யாருக்கெல்லாம் நம்ம உதவி தேவைப்படுது அவர்களுக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத யோசித்து அவங்களுக்கு தகுந்த உதவியை பண்ணணும். சரிங்களா? தொடர்ந்து நம்ம நல்ல விஷயங்களை நடைமுறையில் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளோட இது மனசுலேயும் பாசிட்டிவ் எண்ணங்கள் மட்டும்தான் வரும். நம்மளுக்கும் பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கூடிக்கிட்டே போகும். அதனால இந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம பண்ணுறது ரொம்ப நல்லது. அடுத்து மனசை வந்து சுத்தமாக வச்சுக்கணும். சுத்தமாக வச்சுக்கணும், நான் சோப்பு போட்டு கழுவணுங்கிறதுலாம் இல்லைங்க. மனசை சுத்தமாக வச்சுக்கணும்னா எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்தில் தேவையில்லைன்னு தெரிஞ்சு குப்பை மாதிரி இப்போ என்ன அப்படின்னா, இப்போ வந்து நமக்குள்ளே நம்ம லைஃப்பில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் பிரச்சனை இல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குல்ல. அப்படி பிரச்சனை வரும்போது வந்து ஒரு நல்ல விஷயங்கள்லாம் மனசுக்குள்ளே வச்சுக்கலாம், சரிங்களா? அதை மறக்கக்கூடிய, அதாவது அவங்க நல்லது பண்ணதை எப்பயுமே மறக்கவே கூடாது, சரிங்களா? அது இப்போ கெட்ட விஷயங்கள் நம்மளுக்கு ஏதோ தப்பாக நடந்துருச்சு, நம்மளுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படிங்கும்போது ஏதோ மறக்க முடியாத விஷயங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படின்லாம் இருக்கும்போது என்ன பண்ணணும், அதெல்லாம் நம்ம அப்படியே அழிச்சிடணும், சரிங்களா? மனசுல இருந்து அழிச்சிடணும், சரிங்களா? அழிச்சிட்டோம்னா தான் நம்மளுக்கு நல்லது. இல்லைன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ கஷ்டங்கள் வர்றதை பூரா பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு அதை சேர்த்து இப்படி நடந்துச்சு, இன்னைக்கு இப்படி நடந்துச்சு, அன்னைக்கு அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம மனசுக்குள்ளே சேர்த்து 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 வச்சோம்னா அது நம்ம மைண்டில் வந்து எப்பயுமே நெகட்டிவாக மட்டும்தாங்க திங்க் பண்ண முடியும். எப்படி சொல்கிறேன்னா, இப்போ வீட்டில் டெய்லி குப்பை பெருக்கிக்கிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த குப்பையெல்லாம் சேர்த்து சேர்த்து கொண்டு போய் கொட்டிட்டோம்னா வீடு சுத்தமாக இருக்கும், சரிங்களா? அதை கொட்டாமல் வீட்டுக்குள்ளேயே சேர்த்து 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 டெய்லி வச்சுக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும், அது கொஞ்சம் நாளாக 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 ஆக அந்த பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். அப்போ அந்த அந்த குப்பைனால என்ன ஆகும், வீடே ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறது. இப்போ மனசில் வந்து மனசுலையும் தேவையில்லாத விஷயங்களை சேர்த்து சேர்த்து வச்சோம்னா அதுலேயே நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் மட்டும்தான் வரும். அப்படி இருக்கும்போது தேவையற்ற விஷயங்கள் எதாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அதை அன்னன்னைக்கே முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். அந்த பிரச்சனைகளில் அப்படியே நம்ம அழிச்சிட்டு போய்கிட்டே இருக்கணும். அப்படி இருந்தோம்னா தான் நம்ம மனசு வந்து ஃப்ரீயாக இருக்கும். நம்மளோட மனசில் வந்து எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸும் வராது. எப்பயுமே பாசிட்டிவாக மட்டும்தான் திங்க் பண்ணுவோம், ஓகேவா? அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த டெய்லி என்ன உங்களால் மனசு மன அழுத்தத்தில் இருக்கிறோம் அப்படிங்கும்போது மனசை சுத்தமாக வச்சுக்கணும் அப்படிங்கும்போது அதாவது சொன்ன மாதிரி ஒரு யோகா பண்ணலாம், மெடிடேஷன் பண்ணலாம். அப்படி இருக்கும்போது நம்ம மனசு ஃப்ரீ ஆகிடுச்சுன்னா நம்ம எப்பயுமே பாசிட்டிவ் எனர்ஜியும் கூடும். அதனால் எப்பயுமே பாசிட்டிவாக மட்டும்தான் திங்க் பண்ணுவோம். நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் எப்பயுமே வரவே வராது, சரிங்களா? அதுக்கு ஒரே மெடிசன் வந்து மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும், முடிஞ்ச அளவு இயற்கையோடு நம்ம இருக்கணும், சரிங்களா? அப்படிங்கிறது மட்டும்தான். அடுத்து உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும். இப்போ வந்து மனசை சுத்தமாக வச்சுக்கணும் எப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து உடம்பை சுத்தமாக வச்சுக்கிறது எப்படின்னு பார்க்குறோம், சரிங்களா? நம்மளோட புத்திக்கும் உடம்புக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கும், சரிங்களா? நம்ம புத்தி ஒன்று சொல்லும், நம்ம புத்தி சொல்கிறத தான் உடம்பு பண்ணும், சரிங்களா? அப்போ அது ரெண்டு பேருக்கும் கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கும்போது புத்தி நெகட்டிவான செயல்களை யோசிக்கும்போது வந்து உடம்பு வந்து அதனால பாதிக்கப்படுது, சரிங்களா? உடம்பை தப்பான விஷயங்களை பண்ணும்போது வந்து புத்திகள் நெகட்டிவான எண்ணங்கள் தான் தோணுங்கிறது நம்மளுக்கு தெரியும், சரிங்களா? அதனால நம்ம உடம்பையும் புத்தியையும் சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம உடம்பையும் மனசையும் சுத்தமாக வச்சுக்கணும். நான் உடம்பையும் புத்தியையும் சுத்தமாக வச்சுக்கணுன்னா மாதத்துல ஒரு தடவை ஒரு நாளைக்காவது விரதம் இருக்கணும். அதாவது அடிக்கடி விரதம் இருக்கிறது நல்லதான், இருந்தாலும் முடியாத பட்சம் என்னால் முடியாது, சாப்பிடாமலாம் இருக்க முடியாது, நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அட்லீஸ்ட் மாதத்துல ஒரு நாள், இல்லாட்டி மாதத்துல ஒரு 2 நாள் 15 நாளைக்கு ஒருக்க கூட ஒரு விரதம் இருக்கலாம். அதாவது 8 மணி நேரம் டு 16 மணி நேரம், முடிஞ்ச அளவு 8 மணி நேரம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி நம்ம பசியோடு, அதாவது விரதத்தில் இருந்தோம்னா நம்ம மனசில் நிறைய மாற்றங்கள் வந்து உருவாகும், சரிங்களா? அது அந்த 8 மணி நேரம் விரதம் இருக்கோம்ல, அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட உடம்பு அது தன்னை தானே சுத்தப்படுத்திக்கும், சரிங்களா? இப்போ வந்து நம்ம தள்ளிக்கிட்டே இருக்கோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அதுக்கு ரெஸ்ட்டே கிடைக்காது. அது அரைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியது, அதை சுத்தம் பண்ணுறதுக்கு டைமே கிடைக்காது. அப்படின்னு ஒரு நாள் நம்ம ரெஸ்ட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அன்னைக்கு வந்து அதோட வேலைகளை அது பார்த்துக்கும், எல்லாத்தையும் சுத்தமாக வச்சுக்கும். நம்ம எப்படி வேலைக்கு போய்கிட்டே இருந்தோம்னா வீட்டில் வந்து எதுவுமே சுத்தமாக வச்சுக்க முடியாது. அப்படிங்கும்போது ஒரு நாள் லீவு போட்டுட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறோம்னு சொல்கிறோம், அது மாதிரி தான் இதுவும். ஒரு நாள் வந்து விரதம்னு இருந்தோம்னா அது தன்னைத்தானே வந்து அது வந்து சுத்தப்படுத்திக்கும். இப்படி பண்ணோம்னா நம்ம உடம்பு வந்து சுத்தமாயிடும். இப்படி அதனால வந்து நம்ம நெகட்டிவான எண்ணங்களுக்கு நெகட்டிவான ஃபீலிங்ஸ் வராது. எப்பயுமே பாசிட்டிவ் எனர்ஜி கூடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, சரிங்களா? அதனால் மனசை சுத்தமாக வச்சுக்கணும், உடம்பையும் புத்தியையும் சுத்தமாக வச்சுக்கணும், சரிங்களா? அடுத்து என்னம்மா, ப்ரோபயாட்டிக்ஸ் உணவு, அதாவது ப்ரோபயாட்டிக்ஸ் உணவு வந்து சாப்பிடணும் அப்படிங்கிறோம். சரி, ப்ரோபயாட்டிக்ஸ் உணவுனா என்ன, அது எதுக்காக சாப்பிட்றோம் அப்படின்னா நம்மளோட குடலுக்கும் மனசுக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்குது. இப்போ வந்து உடம்பை சுத்தமாக வச்சுக்கணும்னா நம்ம புத்திக்கும் உடம்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கிற மாதிரி நம்மளோட குடலுக்கும் வந்து மனசுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, சரிங்களா? நம்மளோட குடலுக்குள்ளே வந்து ஒரு விதமான பாக்டீரியாக்கள் வந்து செரிமானத்திற்காக உதவி பண்ணுங்கிறது அது எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? பாக்டீரியாக்கள் வந்து அளவு குறையும் போது அந்த செரிமான பிரச்சனைகளும் வரும், சரிங்களா? பாக்டீரியாக்கள் கரெக்டாக இருந்துச்சுன்னா அதோட வேலையை அது தன்னால் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த பாக்டீரியாக்கள் வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அது வந்து அதுக்கு குறிப்பிட்ட வேலையை தான் செய்ய முடியும், எல்லா வேலையும் அது செய்ய முடியாது. அப்படிங்கும்போது என்னாகும், அந்த செரிமான பிரச்சனைகள் வந்து அப்படியே வர ஆரம்பிச்சிடும், சரிங்களா? அப்படி குடலில் பிரச்சனைகள் வரும்போது நான் என்ன ஆகும்னா நம்மளோட புத்திக்கு பயமும் மன அழுத்தமும் வந்து உருவாகும், சரிங்களா? இப்போ செரிமானத்துக்கு பிரச்சனை வந்துருச்சுன்னா புத்திக்கு என்ன ஆகும், பயம் வந்துடும். அடுத்து மன அழுத்தமும், செரிமானம் ஆகலைன்னா நம்ம வயிறு நம்மளுக்கே ஒரு மாதிரி ஆகிடும்ல. அப்படி இருக்கும்போது நம்ம மனசும் அதனால வந்து பாதிப்படையும், மன அழுத்தத்தில் பாதிக்கும், சரிங்க, பாதிப்படையும். அப்படி இருக்கும்போது சரி, அப்போ என்ன சாப்பிட்டா அது சரியாகும் அப்படிங்கிற என்னன்னா, அதாவது தயிர் சாப்பிட்லாம், மோர் சாப்பிட்லாம், சரிங்களா? பழைய சாப்பாடு தண்ணி ஊற்றி வச்சு புளிச்சிரும்ல, அந்த சாப்பாடை வந்து சாப்பிட்டோம்னா இது வந்து அந்த என்ன பாக்டீரியாக்களை வந்து அதிகப்படுத்தும். பாக்டீரியாக்கள் அதிகப்படுத்துறதுனால என்ன ஆகும், அந்த செரிமான பிரச்சனைகள் எப்பயுமே வராது. அதனால் வந்து இந்த இது தயிர், மோர், பழைய சாதம் அப்படிங்கிறதெல்லாம் அதை வேஸ்ட்டுன்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவு அதையும் நம்ம எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. இப்போ புளிச்ச உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மைண்டில் இருக்கிற நெகட்டிவ் திங்க்கும் நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வந்து அப்படியே குறைஞ்சி போயிடும், சரிங்களா? இப்போ எப்பயுமே பாசிட்டிவாக மட்டும்தான் திங்க் பண்ணணும், பாசிட்டிவ் எனர்ஜி வந்து அதிகரிக்கும், சரிங்களா? அடுத்து வந்து தேவையற்ற பொருட்களை வந்து அகற்றுதல். இது வந்து எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்சது தாங்க. என்ன அப்படின்னா, இப்போ வந்து வீட்டில் அங்கே அங்கே குப்பையாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு இப்போ எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்க, வந்து அங்கிட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வருவோம். வந்தோடனே டயர்டில் வருவோம். வந்தோடனே எப்படா போய் வீட்டில் படுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படா போய் வீட்டில் ஒரு காஃபி டீ குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வருவோம். வந்து வீட்டை திறந்தோம்னா பார்த்தோம்னா நம்ம அவசரத்தில் அங்கே அங்கே எல்லாத்தையும் போட்டு சுத்தம் இல்லாமல் போட்டு போயிருப்போம். வந்து திறந்தோன்னே எப்படி இருக்கும், அப்படியே ரொம்ப கஷ்டமாகி போயிடும். சரி, இவ்வளோ இது எப்படா இதை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிரும்ல. அதுதான் இப்போ வந்து அதை பூரா என்ன க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி வீட்டெல்லாம் நல்லா கூட்டி பெருக்கி நல்லா சுத்தம் பண்ணி வச்சிட்டோம்னா தான் நம்ம மனசு ஃப்ரீயாகும். அது எல்லாருக்குமே தெரியும். அதை தாங்க இப்போ சொல்கிறேன், சரிங்களா? தேவையற்ற பொருட்களை வந்து அகற்றிடணும். குப்பை அங்கே அங்கே கிடக்கு, எந்த இடத்துல என்ன இருக்குமோ அதை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம மனசும் ஃப்ரீயாக இருக்கும். எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸும் வராது, சரிங்களா? எப்பயுமே பாசிட்டிவான அது சுத்தம் பண்ணிட்டோம்னா பாருங்களேன், நம்ம மைண்டு ஃப்ரீயாயிரும். எதை செஞ்சாலும் ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வரும், சரி. அதனால வீட்டை எப்போ இருக்கிற இடத்த வந்து சுத்தமாக வச்சுக்கணும், சரிங்களா? தேவையில்லாத பொருட்களை வந்து வெளியேற்றிடணும், அகற்றி. மார்னிங் எந்திரிக்கிறோம். மார்னிங் எந்திரிச்சோன்னா என்ன பண்ணுவோம்? மார்னிங் எந்திரிச்சிட்டு இன்றைக்கி என்ன நம்ம அன்னன்னைக்கு டெய்லி குளிக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம் வர்றோம் அப்படிங்கிறதே போயிடும். அப்படி இருக்கக்கூடாது, சரிங்களா? இன்றைக்கி நம்ம எந்திரிக்கிறோம், இன்றைக்கி நம்மளோட வேலைகளை முடிச்சிடறோம். நம்ம வேலைகளை முடித்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணி இன்றைக்கி வந்து ஏதாவது ஒரு பிரயோஜனமாக ஏதாவது முக்கியமான ஒன்றை நான் முடிச்சிருக்கணும். அதாவது யாருக்காவது ஹெல்ப் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி எனக்காக ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கணும், அதில் வந்து நான் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கணும். இன்றைக்கி நான் இதை முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி நான் இதை பண்ண போகிறேன், இதை நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ளே இன்றைக்கி நான் இன்றைக்கி எந்திரிக்கிறோம்னா ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்டோடு நம்ம வந்து நாளை தொடங்கணும், சரிங்களா? அப்படி ஒவ்வொரு நாளுமே நம்ம பண்ண பண்ண அது நம்மளோட மனசு சந்தோஷமாயிடும், நமக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அதோடு என்ன ஆகும்னா நம்மளோட ஆயுளும் கூடும். இதுதான் ஒரு முக்கியமான ஒன்று, சரிங்களா? அதாவது இன்றைக்கி நம்ம டெய்லியும் தூங்குறோம், எந்திரிக்கிறோம், வேலைக்கு போகிறோம் அப்படிங்கிறதுல இல்லைங்க. இன்றைக்கி நான் தூங்குறேன்னா காலையில் இன்றைக்கி நான் எந்திரிக்கிறேன், எந்திரிச்சு இன்றைக்கி காலையிலேருந்து நான் நைட்டு வரைக்கும் நான் என்னென்ன பண்ணணும், என்னோடய வேலைகளை தவிர நான் புதுசாக என்ன பண்ணணும், என்ன பண்ண போகிறேன், அதுக்கு நான் என்னென்ன, அதுக்கு என்னென்ன தேவை, அதுக்கு நான் என்ன முயற்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணி முடிவு பண்ணி இன்றைக்கி நான் யாருக்காவது ஏதாவது உதவி பண்ண முடியுமா, இல்லை என்னோடய வேலைகளில் ஏதாவது இது குறைகள் இருந்துச்சுன்னா அதை சரி பண்ண முடியுமா, இல்லாட்டி இந்த வேலையை நான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருவேனா அப்படின்னு சொல்லிட்டு அன்னன்னைக்கு என்ன இன்றைக்கி நான் இதை பண்ணி முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோட எந்திரிச்சோம்னு வச்சுக்கோங்க. அன்னன்னைக்கு ஒரு புதிய புதிய விஷயங்களை நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு மனசு திருப்தியாகும், அதான் ஆர்வமும் அதிகரிக்குமா. ஆர்வம் அதிகரிக்கும் போது ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிச்சுக்கிட்டே போகும். நம்ம மனசுக்குள்ள எப்பயுமே நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வரவே வராது, எட்டியே பார்க்காது. அப்படி இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருந்தாவே வந்து நம்மளோட ஆயுளும் கூடும். நல்ல வார்த்தைகளை வந்து பேசுறது, நம்ம பேசுறது எப்படி வேணாலும் பேசலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு இருக்கவே கூடாது. இன்றைக்கி நான் வாழ்கிறேன், இன்றைக்கி நான் இருக்கிறேன் அப்படின்னா எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நம்மளோட பழக்க வழக்கங்கள் வந்து கரெக்டாக கொண்டு போகணும். எந்த ஒரு கெட்ட வார்த்தைகளும் பேசக்கூடாது, தவறான வார்த்தைகள், நம்ம பேசுகிற வார்த்தைகள் வந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்தக்கூடாது. அதே போல் மற்றவங்க யார் என்ன வேணாலும் பேசிட்டு போகட்டும், நான் என்னால் வந்து மற்றவங்க காயப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு பேசுகிற வார்த்தைகளை வந்து கரெக்டாக பேசணும். மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி வார்த்தைகளை நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அதுதாங்க ரொம்ப நல்லது, சரிங்களா? பேசுகிற வார்த்தைகள் வந்து நம்ம நல்லா பேசணும். அதாவது யாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கக்கூடாது. அப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம பேசுகிறத வச்சு மற்றவங்க நம்மளை தேடி வருவாங்க, நம்மளுக்கு மதிப்பும் கிடைக்கும், மரியாதையும் கிடைக்கும். சரிங்களா? அதனால நம்மளுக்குள்ள எந்த ஒரு நெகட்டிவ், எல்லோரும் நம்ம கூட நல்லா பேசும்போது நம்மளுக்குள்ள நெகட்டிவ் ஃபீலிங்ஸ் வரவே வராது. அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அதனால் எது பண்ணாலும் நினச்சது நடக்குங்கிற எண்ணமும் நம்மளுக்கு அதிகரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு 10 பழக்கங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் என்ன நினச்சாலுமே அது கண்டிப்பாக நடக்கும். அது நம்ம மனசுக்குள்ளே வந்து எந்த ஒரு நெகட்டிவ் ஃபீலிங்ஸுமே வராது. என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிக்கும். அப்படி ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது ஸ்கிப் பண்ணாதீங்க. அதாவது வாரத்தில் 3 வீடியோ போடுறேன். ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை 3 வீடியோவும் பாருங்கள். கருத்துள்ளதாக தான் போடுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ thank you.